ஹலோ காய்ஸ், என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணிவிட்டு எனக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் காலேஜில் நடந்த விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது எங்களோட ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக லைஃப் போயிட்டுருக்கும் போது ஏதாவது ஒரு ஃப்ரீ டே கிடச்சா போதும், ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படம் பார்க்குறது அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களோட ஹாஸ்டல் லைஃப் என்ஜாய் பண்ணுவீங்க. பைசன் தான் அன்றைக்கி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மூவி ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒன் டே கழிச்சு எங்களுக்கு வந்து எக்ஸாம் அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, போகிற நெடுவெல்லாம் நாங்கள் படிச்சுட்டே தான் இருப்போம். இந்த மாதிரி நிறைய காலேஜஸில் வந்து நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து வைவாக்காக காத்திருக்கிறது, நாங்கள் வச்ச அசைன்மெண்ட்டை திரும்ப திரும்ப நாங்களே நாலு வாட்டிக்கு மேலே திரும்பி திரும்பி பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்துருக்க அசைன்மெண்ட்டான இலை வச்சு வைக்கிறது, அதுக்கப்புறம் பூச்செல்லாம் பிடிச்சி வைக்கிறது, இலைய வந்து ஃபங்கஸ் ஆக்கிறது, அப்புறம் பூச்சை ஃபங்கஸ் ஆக்கிறது, திரும்ப அதை ஒரு டைம் வந்துட்டு வேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருப்போம். இதுதான் எங்கள் காலேஜில் நாங்கள் பண்ணுற விஷயமே.